சாமி.
சாமி.
வாங்கி, வாங்கி, வாங்கி. பட்டாம்பா பரத்தவையா.
சாமி.
நாங்க பாட போறோம் கொண்டவாறு.
சாமி.
நஞ்சி வீசி எனக்கு எடுத்து நஞ்சி முருகோல ஒட்டணந்து.
சாமி.
நாங்க வேப்பால கையில் எடுத்து நாங்க வீதியில சோதண்டாடாகும்.
சாமி.
நாங்க மாந்தாள கையில் எடுத்து நம்ம மகராசி விளையாடும்.
சாமி.
அப்பனுக்கு அப்பட்ட பணியாரம் எனக்கு அவளுக்கு எழுந்தோம் முப்பூசை.
சாமி.
எனக்கு அங்க நீ திறந்து நீர் முப்பூசை.
சாமி.
நம்மட்டு கேடங்காதோ நம்ம தடவி தம்பி.
சாமி.
நான் கெட்டி கூதி குதித்து நான் கேளவாதடி செல்பாஞ்ச.
சாமி.
கூப்பிட்டு அழைய.
ராஜர்களே, வேப்பலக்காரி
சிறப்பா பண்ணிக்கலாம்.
லோக பரமேஸ்வரி, நான் அம்மா வேப்பலக்காரி ஒடியாது சொல்றேன் தாயி. இந்த அரண்மனைக்கு ஒடியாது நான் பார்த்தனுங்க. இது பால் வடிஞ்சு மாலை, பால்
வடிஞ்ச மாலை.
இதனால படிக்கு படி படிக்கு படி உங்க மனசில் உள்ள பிரகாரம் பூரா நான் நிறைவேற்றி கொடுக்கணும்னு சொல்றேன். தப்பு இல்லை, தவறு இல்லை, குத்தம் இல்லை, குறவு இல்லை. என்ன அசையா சொத்து வாங்கி அதில் தொழில் அமைச்சு இன்னமும் கரையேறி நிறைஞ்ச நிறைகளியும் தண்ணி பஞ்சமில்லாத நான் பேர் வாங்கி கொடுக்குறேன்.
பஞ்சமில்லாத பேர் வாங்குற சரி, பல்ல முடங்கி கிடக்குது, அதுக்கு என்ன வழி?
நீங்க இது நினைக்கவே வேண்டாங்க, நினைக்கவே வேண்டாங்க,
ஆ? ஆ.
நினைக்கவே வேண்டாங்க.
சரி, அது எத்தனை
2024ல நம்ம தப்புண்டு தவறுண்டு குத்தம் உண்டு குறவுண்டு புடிக்கு போட்டு இப்படின்னா வந்துன்னு மனசுலயே வைக்க வேண்டாம்.
அது எத்தனை நாள் தான் முடியும்?
நீங்க தங்கமே வைகாசி 7ஆம் தேதி எனக்கு உங்களுக்கு அமிர்தி யோகம்.
ஆ.
வைகாசி 10ஆம் தேதி திருக்கல்யாணம். புரியுதுங்களா? அதில் அன்னைக்கு பறக்கும் வண்டியோ அசியா சொத்தோ அசியின் சொத்தோ ஓரட வாரட ஏமன் ஏமன் பராசக்தி மேல்படி ஏறலாம்னு பார்த்தேன். எது எடுத்தாலும் கவர்ந்துட்டு வருதுன்னு நினைக்க வேண்டாம், நினைக்க வேண்டாம்.
அப்படித்தான் இருக்குது.
கோட்டையில ஓட்டால ஓட்டம் போத வராத ஒத்தக்கு டப்புளு ஒரு காலு பிறகாரு நிறைஞ்ச காலத்து நிறகளிய காயங்கனி பூவும் பிஞ்சு போற ஒன்று சேர்த்து அவங்களுக்கு நம்ம அடுப்போலையும் கொடுத்து தத்துகள் இல்லாம குறைகள் இல்லாம எப்ப நிறைவேற்றி வச்சா இந்த மதுரை வீர இந்த வட்டத்தரிசி அம்மனை நம்பும். இது அரண்மனை வச்சுங்களேன், முகஞ்சோட வேண்டாம்.
ஆமாங்க, அரமனை.
இப்போ கொஞ்சம் முகஞ்சோட நிற்கிறீங்க. வைகாசி 7ஆம் தேதி உங்களுக்கு அந்த யோகம். 7.5 வருஷத்துக்கு ஆச்சப்பணம் கிடையாது. 7.5 வருஷத்துக்கு வாழுங்கணங்களுக்கு வல்லாமல் வந்தவங்களுக்கு நல்ல யோகம் வரும்.
சரி, என்ன நல்லபடியாக முடிச்சு கொடுத்தா சரி.
தொழில் அமையி பறக்கும் வண்டி கொச்சம் கிடையாது. ஒரு தண்ணி பஞ்சம் கிடையாது. அதிலடி தொழில நஷ்டமில்லாத ஓடு ராஜா ஓடு.
சரி, அப்படி இருந்தா சரி.
நீங்க இப்ப மட்டும் எனக்கு இப்படி இருக்குன்னு நினைக்க வேண்டாம்.
நான் ஒன்று சொல்லலாமா?
கேளுங்க, நீங்க கேளுங்க.
செஞ்சிட்டு இருக்கிற தொழிலே என்னை நம்பி இருக்கிறவங்க நம்பி 100 150 பேர் பொழைக்கிறாங்கன்னா அவைகளுக்கு நம்ம சரியா?
இப்போ நான் இதான் சொல்றேன். நீங்க செய்யும் தொழில் முன்னேறலாம் பண்ண.
சாமின்னு ஒன்று பக்கம் போறோம், எல்லாம் பண்றோம், எல்லாம் செய்யறோம்,
கல்லுல வச்சது நீ ஒரு கனபூசு முடிச்சு வாரீங்க. பச்சை கங்கர நிச்சத்தோர் மிகுதியா நின்று முன்னால் முப்பூசு முடிச்சு கொடுக்குறீங்க.
ஆமாங்க, அதெல்லாம் உண்மை.
தவறு இல்லை.